அனைவருக்கும் அன்பு வணக்கம். அடுத்த நண்பர் கேஎம்பி ரொம்ப அருமையா ஒரு கேள்வி கேட்டிருந்தார். இன்ஃபேக்ட் இந்த கேள்விக்காக நான் கேஎம்பி அவர்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது the nearest ஆகர்ஷண Sakthi of the planet Bhoomi is not considered in ஜோதிடம் அப்படின்னு ஒரு ஸ்மைலி அப்படின்னு சிரிக்குது. அதாவது இதன் மூலம் மன்னருக்கு அவர் என்ன கருத்து சொல்ல வர்றார் அப்படின்னா, எங்கேயோ இருக்க பிளானட்டு அது எத்தனையோ வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த பக்கமா வந்துட்டு போகுது, அதனுடைய புவியீர்ப்பு சக்தி அதெல்லாம் பத்தி நீங்க கணக்கு போட்டுனுக்கிறீங்களே, இங்க பூமியில தானே நிக்கிற, அப்ப இதனுடைய புவியீர்ப்பு சக்தி பத்தி நீ கவலைப்படவே மாட்டியா அப்படின்னு. கரெக்ட். இந்த மாதிரி கேள்வி கேட்டாதாங்க நம்மளால சரியா பதில் சொல்ல முடியும். இந்த சந்தேகம் இன்னும் சில நண்பர்களுக்கு கூட வந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இந்த பூமியில நாம இங்க இருக்கின்றோம். இந்த கிராவிட்டி, புவியின் ஈர்ப்பு சக்தி அப்படின்றது கான்ஸ்டன்ட். நாம இங்க இருக்கிற வரைக்கும் இது கான்ஸ்டன்ட். இது மே மாசம் இப்படி இருக்கும், ஜூன் மாசத்துல அப்படி மாறிடும், இல்லைன்னா வந்து நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து இது குறையும் கூடும், ஒரு படலங்காயம் கிடையாது. நீங்க எங்க இருக்கிறீங்களோ அந்த இடத்துல அந்த கிராவிட்டி அப்படின்றது கான்ஸ்டன்ட். நூறு வயசு நீங்க இங்கே இருக்கீங்கன்னா நூறு வயசும் உங்களுக்கு வந்து இதுதான் கிராவிட்டி, மாறப்போவதில்லை. ஆனால் அந்த வியாழனோ இல்ல சனியோ செவ்வாயோ புதனோ வெள்ளியோ அதனுடைய புவியீர்ப்பு சக்தி அப்படின்றது மாறிட்டே இருக்கும். ஏன்னா அது சுத்திட்டே இருக்குது. பூமியிலிருந்து இருக்கும் தூரம், இது எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அது மாறிக்கொண்டே இருக்கும் போது, அப்ப மாறிக்கொண்டே இருக்கிறத வச்சுதானங்க வந்து மத்ததெல்லாம் மாறும். இது கான்ஸ்டன்டா இருக்கணும் போது இது எங்க மாறப்போகுது? அதனால இதை நாம கணக்குல எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. Thanks K M V for this question. Right, நண்பர் சுப்ரா சுப்ரா கேட்டிருக்காங்க. எல்லாம் கரெக்டுங்க. அது எப்படி ராத்திரியில வானவில் தெரியும்? ஏன்னா அந்தி கிழக்கே அதிகாலை மேற்கே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சூரியனுடைய கதிர்கள் ஊருனால் மட்டும்தானே வந்து இது வானவில் தெரியும். கரெக்ட். பகல்ல மட்டும்தான் வானவில் தெரியும், அந்தியிலையும் அதிகாலையிலும். நைட்டுல ஒருத்தனுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா சம்திங் ராங் அப்படின்னு அர்த்தம். இப்ப புரியுதுங்களா? இந்த இடத்துல எதுவுமே எனக்கு தெரியல, அப்படியே பிளாங்கா இருக்குது. ஆனா அந்த இடத்துல யாரோ உக்காந்துனுக்கிற மாதிரி ஒருத்தருக்கு தெரியுது அப்படின்னு சொன்னா அப்ப அவருக்கு ஏதோ பிரச்சனை. புரியுதுங்களா? பாக்குற யாருக்குமே தெரியல, அங்க யாருமே இல்லைன்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா ஒருத்தருக்கு மட்டும் அங்க யாரோ இருக்கா மாதிரி தெரிஞ்சதுன்னா அப்போ அந்த ஆளுக்கு தான் பிரச்சனை. அதே மாதிரி தான் நைட்ல வானவில்லை தெரியக்கூடாது. நைட்ல ஒருத்தனுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா பிரச்சனை அவனுக்கு மட்டும்தான். அது அவர் சொல்லியிருக்காரு பாருங்க, பாக்குறவனுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது பார்த்தானா இல்ல மனப்பிராந்தியா அப்படின்னு தெரியல. எனியோ ஸோ நைட்டில் வராது, வந்தா மாதிரி தெரிஞ்சா அவனுக்கு பிரச்சனை. அதுதான் இங்கே நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. அடுத்த நண்பர் Ravikumar P N, very nice, where will I get the previous episodes from beginning அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த பிளேலிஸ்ட் இருக்குங்க, வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் இந்த வீடியோவையே பார்க்கும்போது அந்த கீழே undotv அப்படின்னு இருக்கும் இல்லையா, அதை ஒரு அமுக்கு அமுக்கினீங்கன்னா ஹோம் பேஜ் வரும். அதில் வீடியோஸ், ஷார்ட்ஸு, பிளேலிஸ்ட் அப்படின்னு இருக்கும். அந்த பிளேலிஸ்ட் ஒரு அமுக்கு அமுக்கினீங்கன்னா அது கதை நேரம், மக்கள் பாரதம் இப்படி இப்படின்னு இருக்கும். அந்த மக்கள் பாரதம் ஒரு அமுக்கு அமுக்கினீங்கன்னா அதில் இருக்க பிளேலிஸ்ட் மக்கள் பாரதம் ஒன்றுலேருந்து எல்லாமே வரும். நீங்கள் அதை பார்த்துக்கலாம் நண்பரே. வேணும்னா நான் அவங்க கமெண்ட்டுக்கு கீழே அந்த பிளேலிஸ்டோட லிங்கையும் நான் போட்டு வைக்கிறேன். அடுத்த நண்பர் ராஜி ஜெயா, மகாபாரதம் வராதா? நிச்சயம் வரும். இது கதை நேரத்தில் இந்த அனிமல் ஃபார்ம், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. அடுத்த நண்பர் ரீச் பாலா ஐயர், ஓ லைட்டிங் இல்லை, இதை லைட்டா எடுத்துக்கொண்டு விட்டேன், எல்லாத்தையும் உடைக்கிறது undotv அப்படின்னாரு. சில்லு சில்லாக உடைந்து விட்டது. ஆக்சுவலா இந்த அமைப்பு கூட எனக்கு கொஞ்சம் நல்லா தான் தெரியுது, எஸ்பெஷலி அந்த அனிமல் ஃபார்முக்கு. மகாபாரதம் மக்கள் பாரதத்துக்கு இந்த லைட்டிங் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ நான் இந்த ரெகுலராக எடுக்கிற இடத்துல இல்லை, கொஞ்சம் சில வேலைகளுக்காக வெளில வந்திருக்கேன். அதனால் அந்த லைட்டெல்லாம் தூக்கிட்டு வர முடியாது. ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரியான அந்த ஒளி அமைப்பு கரெக்ட். இதுவும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாமே வந்து பார்க்குறவங்க கண்ணில் தானே இருக்குது. அண்டு எத்தனை பேர் வந்து வீடியோவை பார்த்துக்கினே இதெல்லாம் கேட்டுன்னுக்குறோம். நம்ம முக்காவாசி பேர் என்ன சொல்றதுன்னா, சார் அதை ஆன் பண்ணி விட்டு நான் காதில் கேட்டுட்டு இருப்பேன் சார் அப்படின்வாங்க. அதனால லைட்டு இருந்தாலும் இல்லாட்டாலும், இன்ஃபேக்ட் சிலர் வந்து அப்படியே ஆன் பண்ணிட்டு காதில் கேட்டுட்டு இருக்கும்போது நான் இதை பிளாக்காக போட்டிருந்தா கூட அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். என்னையோ thanks Bala Iyer. அடுத்த நண்பர் கிங் தியானேஷ், அதாவது நல்ல தரமான சேனல்களை மக்கள் பார்ப்பதும் கேட்பதும் இல்லை என்பதற்கு undotv ஒரு மிகப்பெரிய உதாரணம்னு சொல்லியிருக்காரு. ஆஸ் யூஷுவல் நம்பர் கேஎம்வி வந்து அதோ daily punch கூட அப்படின்னு போட்டிருக்கார். அது சர்க்காசமாக தான் நான் எடுத்துக்கிறேன். இது வந்து நான் மற்றவங்கள மட்டும் குறை சொல்ல மாட்டேன். மேபி அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டாக இல்லை அப்படின்னு நினைக்கலாம். அதுக்காக வந்து அந்த மசாலா விஷயங்களை எல்லாம் சேர்க்கறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைங்க. அது இந்த டைட்டிலில் வந்து அப்படியே கேட்சி, அதை கிளிக் பெயிட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி டைட்டில் வைக்கிறது, ஆறு உள்ளே பேசுகிற மேட்டர்லேயே வந்து தடாலடியாக அடிச்சு விடுறது, இப்படிலாம் பண்ணால் நிறைய பேர் பார்ப்பாங்க, இன்னும் நிறைய பேரை போய் ரீச் ஆகும். பட்டு அது நம்ம நோக்கம் கிடையாது. உண்மையை கொண்டு போக வேண்டும் எல்லார்கிட்டையும் அப்படிதானே நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். உண்மை வந்து கொஞ்சம் சப்புன்னு தான் இருக்கும். இந்த பொய் தான் வந்து அது நிறைய மசாலாலாம் தடவி வச்சிருப்பாங்க, அதனால கார சாரமாக இருக்கும். பட்டு அதை எடுத்துட்டு போறது நமக்கு தேவையும் இல்லை, நோக்கமும் இல்லை. அண்டு மற்றவங்களை மட்டுமே குறை சொல்றதையும் நான் ஏற்றுக்க மாட்டேன். ஓகே ரைட்டு, நம்மளுடைய ரீச் அவ்வளோதான் அப்படின்னா நம்மக்கிட்டையும் ஏதோ சம் ப்ராப்ளம் இருக்கலாம். மேபி வீடியோவில் கிராஃபிக்ஸ் இன்னும் நல்லா பண்ணாமல் இருக்கலாம், ஆர் தம்ப்நெயில் நல்லா பண்ணாமல் இருக்கலாம், அந்த எஸ்இஓன்னு சொல்லுவாங்க, அது சரியாக பண்ணாமல் இருக்கலாம், நிறைய ரீசன் இருக்கலாம். அதே நண்பர் கேள்வி, Russia, China, Cuba developed because of communism. பரவாயில்லையே, வழக்கமாக சர்க்காஸ்டிக்காக கேள்வி தான் கேட்பாருன்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு வந்து அந்த திருவத்தூர் மளிகை கடைக்காரர் மாதிரி சிரிங்க சிரிங்க சந்தோஷமா இருங்க அப்படின்னு சூப்பராக ஜோக் அடிச்சுக்கிறாரு. ரஷ்யா யூஎஸ்எஸ்ஆர் இருந்த வரைக்கும் இந்த டெவலப்மெண்ட்லாம் இல்லைங்க. அது உடஞ்சி கம்யூனிசத்தை தூக்கி குப்பையில போட்டு லெனினோடைய சிலையை அடிச்சு உடைச்சி கம்யூனிசமே இங்க வானாடா சாமி அப்படின்னு கேபிட்டலிசம், மார்க்கெட் கேபிட்டலிசத்துக்கு மாறினாங்கல்ல, அதுக்கப்புறமா தான் ரஷ்யா வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை அடைந்திருக்கின்றது. அஃப்கோர்ஸ் யூஎஸ்எஸ்ஆர் காலகட்டத்திலையும் வளர்ச்சி இருந்தது, ஆனால் இந்த அளவுக்கு இல்லை. அந்த பற்றாக்குறைன்னு இருந்தது, அந்த மாதிரி பிரச்சனைகள் அங்கே இருக்க தான் இருந்தது. பட் கல்வியில முன்னேறினார்கள், டெக்னாலஜியில முன்னேறினார்கள், ஆனா எக்கானமியில முன்னேற முடியவில்லை. அதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது சைனா. இதுவும் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியா இருந்த வரைக்கும் ஒன்னத்துக்கும் லாய்க்கு இல்லை. பசி, பட்டினி, பஞ்சம் அப்படின்னு கோடிக்கணக்கான பேர் செத்து போனாங்க. சொல்ல போனா கம்யூனிஸ்ட் தலைவர் வந்து இந்த சிட்டுக்குருவி தான் வந்து நாம விளைவிக்கிற அரிசி தானியங்களை எல்லாம் திருடிட்டு போயிடுது, அதனால அந்த சிட்டுக்குருவிகளை எல்லாம் சுட்டு கொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி சிட்டுக்குருவிகளை சுட்டு கொன்று அதன் மூலம் மிகப்பெரிய பஞ்சம் வந்து கோடிக்கணக்கான பேர் செத்தொழிந்ததும் கம்யூனிஸ்ட் ஆட்சி காலத்துல தான். அதுக்கப்புறமா அந்த மார்க்கெட் எக்கானமி அப்படின்னு வந்த பிறகுதான் சீனா இந்த முன்னேற்றத்தை அடைந்தது. ஸோ சீனா முன்னேற்றம் அடைந்ததற்கும் கம்யூனிசம் காரணம் கிடையாது, கம்யூனிசத்தை விட்டு வெளில வந்ததுதான் காரணம். கியூபா இன்னி வரைக்கும் கம்யூனிசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கியூபா முன்னேறிடுச்சு அப்படின்னு சொன்னா செத்தவன் கூட எழுந்து நின்று சிரிச்சுட்டு மறுபடியும் செத்து போவான். இன்னும் வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலேயே உறைந்து போன ஒரு நாடு அப்படின்னா அது கியூபா அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு உங்களை கண்ணை கட்டி யாராவது கொண்டு போய் கியூபால டிராப் பண்ணிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா நான் கூடவே வந்து ஏன் நம்ம கேஎம்வி அவர்களே எடுத்துப்போமே, கண்ணை கட்டி கியூபால விட்டுட்டு நான் அதுக்கப்புறம் பக்கத்தில் இறங்கி கேஎம்வி நான் அடிக்கடி சொல்லல டைம் மிஷின்னு நைன்டீன் ஃபிஃப்டியில் கொண்டாந்து இறக்கி விட்டேன் பார் அப்படின்னா அப்படியே நடுங்கி போயிடுவார் கேஎம்வி. ஐயோ நிஜமாவே இந்த பையன் டைம் மிஷினில் கொண்டு வந்து நம்ம இறக்கிட்டான் போல இருக்குது அப்படின்னா. கியூபாவில் நீங்கள் அக்கம் பக்கத்தில் எங்கே சுற்றி பார்த்தாலும் நைன்டீன் ஃபிஃப்டி மாதிரி தான் இருக்கும். ஸோ கியூபா கம்யூனிசத்தால் முன்னேறி இருக்கிறது அப்படின்னு சொன்னால் ரைட், சிரிங்க சிரிங்க சந்தோஷமா இருங்க. அடுத்த நண்பர் சண்முகம் நாடார், இந்த கதையும் சிக்கன் ரன் கதையும் ஒன்றா சார்னு கேட்டார். இல்லவே இல்லைங்க, சிக்கன் ரன் கதை அது என்டையர்லி டிஃபரெண்ட், இது வேற.
இங்க வந்து கோழிகள் முக்கியமான கேரக்டர் கிடையாது, பன்றிகள் தான். அடுத்த நண்பர் கிருஷ்ணபிரியா, இந்த ஐம்பெரும் காப்பியங்கள், உண்மை கதைகள், அதை பற்றியும் கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு இருக்கு, ஐடியா இருக்குது. இன்ஃபேக்ட் இந்த நாலடியார், மூதுரை, இதை பத்தி எல்லாமும் வந்து முக்கியமா அந்த காளமேக புலவர் பாடல்கள், அதுக்கப்புறம் அகநானூறு, புறநானூறு, இதுல இருக்க சில பாடல்கள், இதை பத்தி எல்லாமும் பேசணும் அப்படின்னு ரொம்ப ஆசை இருக்கு. முடியும் அப்படின்னு நினைக்கிறேன், பார்ப்போம். அடுத்த நண்பர் ரகு என் ராமன், your narration used to be in first person singular, was anxiously waiting to know which role you are going to take, disappointed அப்படின்னு. அதாவது வழக்கமா என்னுடைய கதைகள்லாம் வந்து அந்த நான் நான் அப்படின்ற மாதிரி வரும் இல்லையா, அது சந்தியா பேசும்போதும் சரி, இல்லை வந்து மாலி பேசும்போதும் சரி, அந்த ஹீரோ ஆர் புரோட்டகானிஸ்ட் அவர் குரல்ல நான் பேசுவேன். கிட்டத்தட்ட எல்லா கதைகளும் அப்படிதான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் எதிர்பார்த்தேன். இதில் நீங்கள் எந்த ரோல் எடுத்துப்பீங்க அப்படின்னு நான் வெயிட் பண்ணியிருந்தேன். டிசப்பாயிண்டட் அப்படின்னு இருக்காரு. இது பாருங்க, இதையும் ஃபர்ஸ்ட் பர்சன் நரேட்டிவ்ல சொல்லலாம். ஆனால் இன்னொருத்தர் கதையை கொத்து பராட்டா போடுறதுக்கு நான் தயாரா? ஏன் கதையா இருந்தா நான் எப்படி ஒன்னா மாத்திக்கலாங்க. அடுத்தவங்க கதையை அது அப்படியே இருக்கணுமே தவிர நம்ம இஷ்டத்துக்கு அதை மாத்துறதெல்லாம், என் கதையை நான் எப்படி மற்றவங்களை அலோவ் பண்ண மாட்டேனோ அதே மாதிரி மற்றவங்க கதையை நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். நண்பர் ராஜேந்திரன் ரவிக்குலன், இதாவது இந்த அனிமல் ஃபார்ம், இது வந்து ஒரு கார்ட்டூன் படமா இது பண்ணியிருக்காங்க தெரியுமா, அனிமேட்டட் மூவி அப்படின்னு இருந்தார். கரெக்டு. ஆனா அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதுங்க. அந்த பழைய பாப்பாயெல்லாம் கூட, நான் சொல்றது ரொம்ப ஓல்டு பாப்பாய் காமிக்ஸ் கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருக்கும், ரொம்ப கொஞ்சம் ஸ்லோ மூவிங்கா இருக்கும். அந்த அளவுக்கு டக்கு டக்குன்னு இப்ப இருக்கா மாதிரி அந்த கிராஃபிக்ஸ் எல்லாம் அது கிடையாது. இன்னைக்கு வந்து இந்த ஏஐ கிராஃபிக்ஸ், ஏஐ வச்சே இன்னைக்கு இதை ஃபுல்லா பண்ணிடலாம். அதுல இதை பண்ணாங்கன்னா ரொம்ப அட்டகாசமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த நண்பர் ஸ்ரீ கேவி, அதாவது இன்னும் இந்த ஜெயகாந்தன் நாவல்கள், அதுக்கப்புறம் ஐசக் அசிமோவ் ஃபவுண்டேஷன் ட்ரையாலஜி படிச்சிருக்கேன் நான். ஐசக் அசிமோவோட கிட்டத்தட்ட எல்லாமே நான் படிச்சிருக்கேன், சிறுகதைகள்லேருந்து அவருடைய முழு நாவல்கள் வரைக்கும். அதெல்லாம் அந்த காலேஜ் படிக்கிற காலத்தில் அங்கே ஒரு லெண்டிங் லைப்ரரி, அவர் வந்து நமக்கு ரொம்ப தோஸ்த், ரிட்டையர்டு டிஆர்ஓ அவர். நான் சொல்கிறது நைன்டிஸ், ஆமாம், லேட் எயிட்டிஸ் ஏர்லி நைன்டிஸ், எண்பத்தொம்போது தொண்ணூறுகள் வாக்குலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி அவர் லெண்டிங் லைப்ரரி ஆரம்பிச்சிருந்தார். அது வீட்டிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து தான் போவோம். அப்போல்லாம் போனோம்னா ஒரு எட்டு புக்கு பத்து புக்கு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. மேக்ஸிமம் ஒரு வாரத்துக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சிருவோம், or maybe less than that. எனக்கு மட்டும் அவர் அந்த ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்துருந்தார். வழக்கமாக ஒன்று ரெண்டு தான் பர்மிட் பண்ணுவாங்க, எனக்கு மட்டும் நீ எடுத்துகிட்டு போப்பா அப்படின்பாரு.
அதுவும் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த how to win friends and influence people அப்படின்னு டேல் கார்னகியோட புத்தகம். அதுல அவர் ஒன்று சொல்லியிருப்பாரு, அடுத்தவங்க கிட்ட பேசும்போது அவங்க பேரை சொல்லி பேசணும், கண்களை பார்த்து பேசணும்னு. அது நம்ம ஊர்ல பேரை சொல்லி பேசுறது சரி வராது, இதுல வயதுல பெரிதானவங்களை. பட்டு எந்தெந்த இடத்துல வந்து அவங்களுடைய நல்ல விஷயங்களை பாராட்ட முடியுமோ அப்போ மனசார பாராட்டணும். ஆனா அவனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக இல்லாத விஷயத்த சொல்லி பாராட்டாத, அது சப்கான்சியஸ்க்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்வார். ஸோ அந்த மாதிரி அவர் வந்து எல்லாமே அந்த ஒரிஜினல். நான் இந்த இங்கிலீஷ் நாவல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் இந்த பைரேட்டட் வெர்ஷன் சொல்லிட்டு முப்பது ரூபா இருபது ரூபா அது வாங்கி வைப்பாங்க. இவர் வந்து ஒரிஜினல் இம்போர்ட்டட் வெர்ஷன் சிலது இருக்கும், மற்றபடி ஒரிஜினல் பிரிண்ட்டு அதைத்தான் வாங்கி வைப்பார். நான் கேட்டப்போ சொன்னார், இல்லை சார் காசு கொடுத்து படிக்கிறாங்க, அதில் வந்து ஃபைவ் பர்சன்ட் ரீடிங் சார்ஜ். அப்படி இருக்கச்ச கண்ணுக்கு எடுக்கிற மாதிரி அதை வாங்குறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை சார் அப்படின்வாரு. அதுக்கப்புறம் அப்படி எங்களுக்குள்ள ஒரு பெரிய நட்பு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ நிறைய படிச்சிருக்கேன். ஆனால் அதையெல்லாம் சொல்லணும் அப்படின்னா முதல்ல அது காப்பிரைட் என்னாச்சு அப்படின்னு பார்க்கணும். ரெண்டாவது அது ரொம்ப லென்த்தியாக போகும் அப்படின்றதுனால நண்பர்கள் பொறுமை இழந்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த நண்பர் சண்முகம் நாடார், இந்த கதையை எழுதியவர் கூட இவ்வளவு அழகாக சொல்லியிருக்க முடியாது, நன்றி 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 நண்பரே. அந்த நிலால ஒரு பாட்டி உட்காந்து வடை சுட்டுனுக்குறாங்க அப்படின்றதோ, இல்லை வந்து ஒரு பாட்டி வடை சுட்டுருந்தாங்க, அப்போ ஒரு காக்கா அந்த வடையை தூக்கிட்டு போயிடுச்சு, நரி வந்து காக்கா, ஆஹ் இந்த கதையை எழுதினது யாருன்னு தெரியாதுங்க. ஆனா காலங்காலமா பாட்டிகளும் அம்மாக்களும் அதுவும் குழந்தைகளுக்கு அந்த நரேஷன் அப்படின்றது வந்து இந்த சின்ன வயசுல சோறோட சேர்த்து ஊட்டி விட்ட விஷயங்கள். அந்த மாதிரி கதைகளை கேட்ட ஒரு பாக்கியம் எனக்கு இருந்தது. மேபி அதுதான் நினைக்கிறேன் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி கதை சொல்லும் ஒரு திறன். அகல்யா ராஜகோபால், அதாவது இந்த ட்ரெய்லரை பார்த்த பிறகு ஐயோ இந்த கதை எனக்கு புரியாதோன்னு நினைச்சேன், ஆனா இது நல்லா புரியுதுன்னு. ஏன் நாம வந்து டவுன் டு எர்த் பர்சன், சாதாரண ஒரு ஆம் ஆத்மி, அதனால நம்ம பேசுறது எல்லாருக்கும் புரியும். நீங்க அதெல்லாம் கவலையே படாதீங்க. புதன்கிழமை மீண்டும் மக்கள் பாரத்தில் சந்திப்போம். வணக்கம்.